சார் நியூஸ் எயிட்டீன்லேருந்து வராங்க.
அவங்களே சொல்லுவாங்க என்ன பேசணும்னு.
நாங்கள் வந்து நைன்டீன் நைன்டி ஒன்லேருந்து வச்சுருக்கோம் கடை. ஆ
ஓகே ஓகே சரி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
அப்படின்னு சொல்லி பேசிட்டு
சார் பில்லு இல்லை சார், ஆயிரத்தி நூறு டிஸ்கவுண்ட் செவன்டி பர்சன்டேஜ் முந்நூற்றம்பது ரூபா.
சிக்ஸ்டி ருபீஸ் இது. அது எயிட்டி
பீகாக் இருக்கு.
இது மேலே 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 லாஸ்ட் லாஸ்ட் பின்னாடி, அது பின்னாடி ஏய் பின்னாடி கடைசி.
Thousand ten thousand fifty short.
Hello
வணக்கம் ப்ரோ. சொல்லுங்க.
சார்
என்ன
இதுவும் போட்டு
அதோட நேற்று ஒரு சைக்கிள்
அதான் வாங்கி.
நீ
அப்படி இப்படி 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 இப்படி.
ம் வைப்பா. லைட்டா லைட் இது பண்ணு பிரசாத்த பிரசாத்த. ஆ ஆ அவ்வளோதானா? ஆ ஜாகிரதை.
இல்ல, பிடிக்கவே இல்லை.
இது பிடிக்கவே மாட்டேது.
பிடிக்கவே பிடிக்கல.
ம்
அவன் மாத்தி வச்சுக்கான்.
கரெக்டாக தான் இருக்கு, கரெக்டாக இருக்கு. அப்படியே
பொறுமா காட்டு ஆட்டாத. ஏய், அவரு அங்க இருக்க வீடியோ எடுக்கிற, நீ எங்கடா காட்டுறா இருக்க?
ஓகே சூப்பர்.
வணக்கம். புதுச்சேரியில் மேட்டுப்பாளையத்தில் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி நாலு வருஷமாக தொடர்ந்து பட்டாசு கடை நடத்தின்னு வரோம். மேட்டுப்பாளையம்னா மேட்டுப்பாளையம் மட்டும் இல்லாமல் பக்கத்தில் முத்திரப்பாளையம், தருமாபுரி வரைக்கும் நம்ம கடை வேறு வேறு இடத்துல இருக்குது. நம்மளுக்கு கிளைகள் மாதிரி பிரான்ச்சஸ் மாதிரி மூணு இடத்துல வச்சிருக்கிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி ஒனில் எங்கள் அப்பா ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய் எடுத்துகிட்டு போயிட்டு சிவகாசியிலேருந்து சிவகாசிக்கு போயிட்டு பட்டாசு வாங்கிட்டு வந்து ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டு ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறோம். இங்கே மூணு பிரான்ச்சஸ் மட்டும் இல்லாமல் கடந்த ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா புதுச்சேரி அரசாங்கத்துக்குள்ளே வந்து கான்ஃபர்ட் மூலியமாக பட்டாசு கடை நடத்துனாங்க. அதுக்குமே வந்து பட்டாசு நம்ம சப்ளை பண்ணியிருக்கோம் ரெண்டு வருஷமாக கண்டினியூஸாக. நாங்கள் நைன்டீன் நைன்டி ஒனில் ஆரம்பித்ததுலேருந்து இது இந்த இந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் கிருஷ்ணா பிராண்ட் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்கோம். வேறு எந்த பிராண்டுமே எங்கள் கடையில் பார்க்கவே முடியாது. இன்க்ளூடிங் கிஃப்ட் பாக்ஸ்லேருந்து ஒரு சின்ன ஒரு பென்சிலோ ஜாட்டையோ கம்மி மத்தாப்போ எந்த ஒரு பொருள் எடுத்தீங்கனாலுமே நீங்கள் வேறு எந்த ஒரு பிராண்டும் பார்க்க முடியாது. கிருஷ்ணான்ற ட்ரேட் ட்ரேட்மார்க்கையும் வந்து பாண்டிச்சேரியில் பெரிய லெவலில் கொண்டு வந்தது வந்து நாங்கள் தான். அது வந்து நாங்கள் சொல்லிக்கிறதுல வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா கிஃப்ட் பாக்ஸை வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு டூ தௌசண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி போட்டு பேக் பண்ணி அப்படிலாம் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் போக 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 நாளடைவில் வந்து அதை பெருசாக்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் கிஃப்ட் பாக்ஸ் மட்டுமே தனியாக பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய இடமா இங்கே வளர்ந்து நிற்கிறோம் இந்த இடத்துக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கிருஷ்ணா ஃபயர்வொர்க்ஸில் வந்து நிறைய புது வெரைட்டிஸ்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ட்ரோனு, ஹெலிகாப்டரு, கலர் ஸ்மோக்கு, இந்த ஃபன் கன்னுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, லேசர் பீகாக்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அம்பர்லா டைப்பில் ஒரு கம்மி மத்தாப்பு கொடுத்துருக்காங்க. அந்த அம்பர்லா கம்மி மத்தாப்பு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு இடத்துல பற்ற வச்சிங்கன்னா சுற்றி வந்து அந்த கம்பி வந்து ஃபுல்லாக சுற்றும், அது மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டாரு, அப்புறம் வந்து இந்த சிலிண்டர் பாம்னு ஒன்று வந்திருக்கு இந்த வருஷம். அந்த சிலிண்டர் பாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணு கலரில் ஸ்மோக் வந்துட்டு கடைசியாக அந்த சிலிண்டர் வந்து வெடிச்சிரும். ஒரு பிளாஸ்டிக் சிலிண்டர் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஃபுல்லாக பேப்பர்ஸ் மட்டும் கலர் பேப்பர்ஸ் வச்சுருப்பாங்க. வெடிக்கும் போது கடைசியாக கலர் பேப்பர்ஸோட முடியும். அது இல்லாமல் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த இந்த ஆண்டு வந்து பொதுமக்களை கவர்ற விதமாக நாங்கள் எங்கள் கடையில் வந்து ஒரு புதுசாக ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே யார் யாரெல்லாம் பட்டாசு வாங்குறாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஒரு கூப்பன் கொடுக்குறோம். அப்படி கூப்பன் கொடுத்து தீபாவளிக்கு அடுத்த நாள் வந்து அந்த குழுக்கள் நடக்க போகுது. அதில் நடக்கிற அது அதில் வின் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து மிக்சி, அடுத்தது குக்கரு, பட்டு புடவை, எலக்ட்ரிக் கெட்டிலு, ஸ்டீல் பாட்டில், இது மாதிரிலாம் தர போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம கடையில் வந்து யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் ஒன்று இருக்குது. பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு தனியாக ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸ் உண்டு. இந்த கூப்பனுக்குலாம் அப்பாற்பட்டு அந்த ஐயாயிரம் பத்தாயிரக்கும் ஒரு தனியாக ஒரு ஆஃபர் வச்சிருக்கிறோம். இங்கே வாங்க, சிவகாசி விலைக்கே உங்களுக்கு வந்து இந்த நம்ம நம்ம கடையை பொறுத்தளவுக்கு சிவகாசி கொள்முதல் விலைக்கு நம்ம எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஆரம்ப காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் மேக்சிமம் வந்து எல்லாமே ஹோல்சேல் ரேட் தான். நம்ம கடையை வந்து ஃபேமஸ் ஆனதுக்கு காரணமே வந்து நம்ம எல்லாமே ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறது தான். இந்த இந்த வருஷம் எல்லாரும் எல்லாருக்கும் இந்த தீபாவளி இனிய தீபாவளியாக அமையறதுக்கு அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.